இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தென்சென்னை பாரதிய ஜனதா வேட்பாளர் தமிழிசை பட்டினப்பாக்கம், கலங்கரை விளக்கம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் ஓட்டு சேகரித்தார். நாட்டின் பொருளாதாரம் வலுவடைய பிரதமர் மோடியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும், தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்றார். பல இடங்களில் பெண்களும் மீனவர்களும் தமிழிசையை உற்சாகமாக வரவேற்றனர்.
உங்கள் வாழ்த்துகளுக்கு நன்றி. உங்கள் வாழ்த்துகளுக்கு நன்றி.
பட்டினப்பாக்கத்தில் தமிழிசையின் வாகனம் சென்றபோது ஒரு Ambulance வேகமாக வந்தது. உடனே தமிழிசை ஆம்புலன்சுக்கு வழி விட்டுருங்கப்பா என சொன்னார்.
ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருங்கப்பா.
பைக், கார் உள்ளிட்ட வாகனங்களில் சென்று கொண்டிருந்த பாரதிய ஜனதாவினர் ஒதுங்கி நின்று வழிவிட்டனர்.